ஆ வாப்பா.
பழங்களை வச்சு.
வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, பலாப்பழத்தை வச்சு பஞ்சாமிர்தம் தாங்க செய்ய போறோம். அது வித்தியாசமா இன்னைக்கு பஞ்சாமிர்தம் செஞ்சு சாப்பிட போறோம். அது நம்ம வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி சேனலோட தாங்க இன்னைக்கு நம்ம வந்து செய்ய போறோம். பாருங்க, பலாப்பழம் அப்புறம் வந்து ஃப்ரூட்டு எக்கச்சக்கமா வச்சிருக்கோம். இது எல்லாத்தையும் போட்டு இப்போ பஞ்சாமிர்தம் செய்வோம் வாங்க.
தம்பி சுப்பு, பலாப்பழத்தை கட் பண்ணி என்ன பண்ண போகிறோம்?
அண்ணா பஞ்சாமிர்தம் செய்ய போறோண்ணா.
பஞ்சாமிர்தம் செய்ய போகிறோம்.
கட் பண்ணிடலாமாண்ணா?
கட் பண்ணிடலாமா? கட் பண்ணுப்பா.
ம், எப்படி கட் பண்ணணும்?
நெடுக்க போல அப்படியே பார்க்கலாம். வாசனை பொழுகும் போது செம்மையாக வாசனை வருது.
வாவ்,
மூக்க தொலைக்குதே. வா. ம் ம்
என்ன ப்ரோ பலாப்பழம் பழம் சொன்னால் பம்ப் வச்சுருக்கிறீங்க?
சுப்பு விழுந்துட்டாருப்பா.
இருங்க, சரியான வாசனை ப்ரோ பழம்.
ம்
ஆஹா, எப்படி இருக்கு பாருங்க,
எல்லோ கலர்ல இது
சரியான தித்திப்புங்க பழம்னா பழம்.
பலாப்பழம்.
ஓ
ம் ம் ம்
எப்படி கட் பண்ணும் இதை?
தம்பி சுப்பு, இந்த காம்பு கட் பண்ணாதான் பழம் சுளை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அண்ணா, ம் ஈஸியாக இருக்குமாண்ணா? பா வந்துருச்சுண்ணா.
ஆமாம், அவ்வளோதான். இப்போ சுப்பு, எண்ணெய் போட்டு எடுத்தோம்னா கையில் பிசு பிசு போகாதுப்பா.
என்ன? ஆ
ஏழு கொண்டல்
எண்ணெய்.
ரெடி ப்ரோ, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ
ம் ஸ்டார்ட் பண்ணலாண்ணே.
சா சாவி கொடுங்க.
சாவியா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சாவி வேணாம்.
சார் இந்த போர் செட்டில் கெத்துங்க.
சுப்பு தம்பி, எடுத்து பிச்சு போடுற பாருங்க, அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்து விடுங்க.
அண்ணா. ஆ சரிங்கண்ணே.
செம்மையாக வருதுல்ல?
ம்
இல்லை ஒன்று சொல்லு. ஐயா.
பிக்க ப்ரோ. ஆ அழகாக வந்திருக்கு பாருங்க. தனித்தனியாக லேயர் லேயராக சூப்பராக வருதுங்க பழம்.
கப்போய்ஸ்
நம்ம இது
சூப்பராக இருக்குப்பா பழம் க்ளீன் பண்ணுறதுக்கு. வேறு லெவலுக்கு டேஸ்ட் கூட சூப்பராக இருக்குல்ல, அருமையாக இருக்குது. அதை எடு, அந்த பழத்தை எடு, ஒன்று பாதி இருந்தது அதையும் எடு, பிரிச்சிடலாம்.
அது விக்ரம் பின்னாடி
இந்த எங்கடாம்மா வசந்த?
ரசம் மேலே போயிடுறேன் நான். கடம்.
இப்போ கொட்டையில் எடுத்து வைங்கப்பா. ஆ வழுக்குதுப்பா கையே. ஆஹா, கொட்டை தனியாக பழம் தனியாக எடுத்தாச்சு. ம் சுப்பு தான் பாஸ்ட்டாக பிரிக்கிறாரு. ஏய் இது சரிப்பா,
என்ன கொட்டை இருக்கு போல இருக்குது.
நீ போடு போட, அப்புறம் எடுத்துக்கலாம்.
கொட்டை இருக்கு.
ஓகே.
ம்.
கத்தி அறக்கலையா? கொட்டுன்னு வா, என்ன விடு, நான் அறக்கிறேன்.
பஞ்சாமிர்தத்துக்கு கற்கண்டு கொட்டிப்போம்.
இது போடவே இல்லையா?
பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம்.
வாழைப்பழம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க பஞ்சாமிர்தத்துக்கு இப்போ வந்து வெள்ளத்தை போட்டு கிண்டிட வேண்டியதான். எல்லா பொருளையும் போட்டாச்சுங்க பஞ்சாமிர்தத்துக்கு. இப்போ நல்லா போட்டு பிசைஞ்சு எடுச்சா பிசைஞ்சு எடுத்து அப்படியே பஞ்சாமிர்தம் வேற லெவலில் ரெடி ஆயிடும். அப்படியே
எதுக்கு?
பஞ்சாமிர்தம் வாசனை வந்துருச்சு. இங்க பாருங்க நம்மளோட பஞ்சாமிர்தம் எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே வாசனை வீசுதுங்க பஞ்சாமிர்தம் வாசனை. அப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல இருக்கு.
இருங்க, அமைதியா இருங்க.
அடுத்து நெய் ஊத்திக்கலாம் நண்பர்களே.
நல்லா பழமும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு தம்பி வீசு
வாசனை வீசுதுண்ணே. ஏலக்காவை நசுக்கி போட்டுக்கலாம். இப்ப
சூப்பராக வந்துச்சு.
இப்போ அவ்வளோதானே? இன்னும் வேற வச்சு சேர்க்கணுமா?
அவ்வளோதான் தம்பி, மிக்ஸ் பண்ணிக்கலாமா?
அவ்வளோதானா?
நல்லா சாப்பிட வேண்டிய தம்பா.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதானே. நம்மளோட பஞ்சாமிர்தம் பயங்கரமா ரெடி ஆயிடுச்சு. இப்ப சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு சொல்ல போறோம். இங்க பாருங்க வாசனையே அப்படியே வீசுதுங்க, பயங்கரமா இருக்குது. இப்ப சாப்பிடலாமாண்ணா?
சாப்பிட்டுடலாம் ப்ரோ.
சாப்பிடலாம் தம்பி.
வாங்க. இதாங்கண்ணா, எனக்கு ஒரு இலையை கொடுங்க.
ஆ ஆமாம், நிலாவை பார்த்துட்டு நிலாவை பார்த்துட்டு நம்மளுக்கு ஒரு ரூபாய்
நிலாசூரா? ம்,
இங்கே நில தேடக்கூடாது.
எவ்வளோதான்?
காலையில இருக்குது.
ஓகேவா? கொடுத்துடலாமா?
ம், பா தேன்லாம் வடியுதே.
ஆ தேனு வெல்லம் மாஸ்டர்.
ஆஹா, என்ன வாசனைங்கிறீங்க.
பஞ்சாமிரத வாசனை
ஆ அப்புறம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது.
போடுங்கண்ணா, போடுங்க.
குடிங்க, அப்படியே காட்டுங்க காட்டுங்க, அப்படியே காட்டுங்க.
நோ, எனக்கு ஆப்பிள் வரல. ஆ வந்திருக்கு வந்திருக்கு கொடு.
ஆப்பிள் வரலையா? இந்தாங்க தம்பி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க தம்பி.
போதும், நான் வந்திருக்கேன். சும்மா சொன்னேன். ஐயோ நான் திக்க மாட்டேன் மகனே.
ப்ரோ சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி இது மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை. வேற மாதிரி இது ப்ரோ. அப்படியே இது மாதிரி யாரும் பஞ்சாமிர்தம் அதான் ப்ரோ, பஞ்சாமிர்தம் வேற லெவல் டேஸ்ட்டு.
இல்லை ப்ரோ, பஞ்சாமிர்தம் மாதிரி தான் இருக்கு ப்ரோ. ம் ம் ஓ அப்படியே ப்ரோ.
சொல்கிறது வார்த்தையால் அந்த அளவுக்கு இனிப்பாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது ப்ரோ.
அப்போல்லாம் கோயிலில் வந்து பிரசாதம்னு கொடுப்பாங்க இந்த பஞ்சாமிர்தத்தை. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வந்து பிரமாதமான ஒரு டேஸ்ட்டு இதெல்லாம் சாப்பிட்டே கிடையாது. அந்த பஞ்சாமிர்தம் ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்
தம்பி எப்படி இருக்கு?
உண்மையாகவே வேற லெவலில் இருக்குண்ணா டேஸ்ட்டு. நாக்கில் அப்படியே எச்சு ஊறிட்டே இருக்கு பாருங்க உள்ள, அந்த அளவுக்கு டேஸ்ட்ண்ணே, பயங்கர டேஸ்ட்.
நன்றி நன்றி.
இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் சாப்பிட்டதே இல்லை. கண்டிப்பாக விடுறேன், நீங்கள் இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏன்னா பழம்லாம் சேர்த்துருக்காங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க செம்ம டேஸ்ட்டுங்க பாருங்க.
எத்தனை சாமா
நல்லா இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும், ஏன்னா அது நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது.
நீங்களும் உங்க வீட்டில் பஞ்சாமிர்தம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம கிச்சன் ஃபேக்டரி சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வீடியோ ஒன்று தரமா இருக்கு.
இது மூடி எடுப்போம். ஆ
ஜூஸு சூப்பராக இருக்குது.
நக்கு அப்ப.
ஜூஸா? பஞ்சாமிர்தம்டா.
அதுதான் பஞ்சாமிர்த ஜூஸுன்னு சொன்னேன்.